Super Saravana store super ஆடி தள்ளுபடி. சென்னை மற்றும் மதுரை மாட்டுத்தாவணி.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் IBC Bakthi பரவசம் 2024 பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் 23 வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.
அந்த காலத்துல இருந்து இந்த காலத்து வரைக்கும் என்னன்னா, எந்த மதமாக இருந்தாலும் சரி, அது சைவமாகட்டும் வைணவமாகட்டும் மற்ற மதங்களாகட்டும், யாரா இருந்தாலும் பக்தின்றத ஒரு நம்பிக்கை மாதிரி நமக்குள்ள ஒரு விதையா விதைச்சிட்டாங்க நம்ம முன்னோர்கள். அப்படிப்பட்ட இந்த பக்தியை அதோட உச்சக்கட்டம் தான் பரவசம். நீங்க கேட்டது மகாகவி பாரதி பத்தி. அவர் எப்பயுமே தனித்துவமானவர், யூனிக். பாரதினாலே யூனிக் இல்லையா? அவர் என்ன தெரியுமா பண்ணார்? பரவசத்தை பக்தியாக மாற்றினார். என் மனசு சுத்தமா இருக்கணும். அக்னி குஞ்சென்று கண்டேன், அதை அங்கொரு காட்டிலே பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு. நம்ம மனசுல இருக்கிற தூசு மாசு அழுக்கு அரவா வெகுளி இன்னாச்சொல் வரே திருவள்ளுவர். இது எல்லாமே விலகிடுத்துன்னா நம்ம மனசு நிச்சலனம் ஆயிடும். அருணகிரிநாதரோட முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கிரி சத்தி சரவண முத்துக்குரு விட்டு குருபர என போதும், இந்த பாட்டு பிடிக்காதவங்க இருக்க முடியுமா சொல்லுங்க? இந்த ஒலியை நமது காது கேட்டு அதை உள்ளுக்குள்ளே நம்மளுடைய நாடி நரம்புகள் எல்லாவற்றுக்குள்ளும் அது செய்யும் பொழுது it stimulates. அந்த ஒலி வந்து இசை வடிவமா இருக்கும் பொழுது நம்ம வந்து தன்னை மறந்த ஒரு நிலைக்கு இசையை கேட்கும் போது போறோம்.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் மற்றும் பரிதிமாற் கலைஞர் அவர்களினுடைய தங்கை வழி பேர்த்தியான Uma Bharathi மேம் இணைந்திருக்கிறார்கள். அவங்க கூட நிறைய விஷயங்கள் பேசுவதற்காக காத்து கொண்டிருக்கோம். பேசுவோம். மேம் வணக்கம்.
வணக்கம். IBC Tamil பக்தி நேயர்களுக்கு இனிய வணக்கம். தமிழ் பாரதி வணக்கத்தையும் நான் சொல்லிக்கிறேன். உங்களை இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியில சந்திக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி மேம். இப்போ வந்து நம்ம பாரதியாரினுடைய வாழ்க்கையில வந்து பாரதியாருக்கும் இசைக்குமான அந்த தொடர்பு அப்படிங்கிறது அவருடைய சின்ன வயசுல இருந்து அவருடைய வாழ்க்கையின் கடைசி காலம் வரையுமே இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதை பத்தி எங்க கூட சொல்லுங்க மேம்.
அதாவது பக்தி பரவசம் முதல்ல இதை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொன்று தொட்டு நம்ம காலத்துல அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும் என்னன்னா, எந்த மதமாக இருந்தாலும் சரி, அது சைவமாகட்டும் வைணவமாகட்டும் மற்ற மதங்களாகட்டும், யாரா இருந்தாலும் பக்தின்றத ஒரு நம்பிக்கை மாதிரி நமக்குள்ள ஒரு விதையா விதைச்சிட்டாங்க நம்ம முன்னோர்கள். அப்படிப்பட்ட இந்த பக்தியை அதோட உச்சக்கட்டம் தான் பரவசம் அப்படின்னு நான் சொல்லுவேன். இப்போ நீங்க இருக்கீங்க, ஒரு ப்ராஜெக்ட் ப்ரப்போசல் இன்னைக்கு உங்களுக்கு சைன் பண்ணணும்னு கொடுத்துருக்காங்க. நீங்க என்ன பண்ணுவீங்க, அதுக்காக ஒரு ப்ரேயர் இன்னைக்கு காத்தாலேயே வந்து ப்ரேயர் பண்ணிடுவீங்க சிறப்பா. அது நம்பிக்கை, உங்களோட பக்தி. இன்னைக்கு சாயந்தரமே உங்களுக்கு அந்த ப்ராஜெக்ட் ப்ரப்போசல் சைன் ஆயிடுத்துன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன ஆகும், உங்களுக்கு அந்த நம்பிக்கை வலுவாயிடும், உங்களோட பக்தி பரவசமா மாறிடும். இதுதான் பக்தியும் பரவசத்துக்கும் இருக்கிற ஒரு தொடர்பு. அப்போ நீங்க என்ன பண்றீங்க, நீங்க மட்டும் இல்லை, எல்லாருக்குமே இந்த பக்தியும் பரவசமும் நம்ம முன்னோர்கள் தொன்று தொட்டு நமக்குள்ள விதைச்சதுன்னு நான் சொன்னேன் இல்லையா. இத மகாகவி என்ன பண்றார், நீங்க உங்களை வச்சு நான் பார்க்கும்போது நான் என்ன சொன்னேன், பக்தி வந்து பரவசமா மாறித்து அப்படின்னு நான் சொன்னேன். இதைத்தான் நமது ஆழ்வார்கள் நாயன்மார்கள் எல்லோரும் பக்தியை பரவசமா காட்டியிருக்காங்க. ஆனா நீங்க கேட்டது மகாகவி பாரதி பத்தி. அவர் எப்பயுமே தனித்துவமானவர், யூனிக். பாரதினாலே யூனிக் இல்லையா. அவர் என்ன தெரியுமா பண்ணார், பரவசத்தை பக்தியாக மாற்றினார். அதை பத்தி சொன்னா உங்களுக்கு இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். எப்படின்னு கேட்டா அவரோட பாட்டு எல்லாமே உங்களுக்கு தெரியும். காணி நிலம் வேண்டும் பரசக்தி காணி நிலம் வேண்டும், இந்த பாட்டு தெரியாத பாரதி அன்பர்களே இருக்க முடியாது. அந்த பாட்டுல அழகா சொல்லுவார், தூணில் அழகியதாய் நன் மாடங்கள் துய்ய நிறத்தினதாய் எல்லாம் சொல்லிட்டு வரிசையா ஒன்னொன்னா கேட்டுக்கிட்டே வருவாரு. 10 12 தென்னை மரம் பக்கத்திலே வேணும், முத்துச்சுடர் போலே நிலா ஒளி, இன்னும் என்னெல்லாம் வேணும், கேணி இளநீரும் எல்லாமே சொல்லி கேட்டுக்கிட்டே வருவாரு. சொல்லிட்டு அழகா ஒரு லைன் வந்து சிறப்பா அதுல வந்து பாடுவார். என்ன அப்படின்னு கேட்டா, எங்கள் கூட்டு களியினிலே கவிதைகள் கொண்டு வர வேணும் அப்படிம்பார். அதாவது அது வந்து கணவனும் மனைவிக்கும் தனிமையா இருக்கிற ஒரு நிகழ்வை கொண்டு வந்துருவார். இது வந்து நம்ம ஆங்கிலத்துல எக்ஸ்டசி அப்படின்னு சொல்லுவோம், பரவச நிலை. நம்ம இந்த நிலையில இந்த வரிக்கு அடுத்த வரி சொல்லுவார். அங்கதான் பாரதி நிற்கிறார்.
எங்கள் கூட்டுக்களியினிலே கவிதைகள் கொண்டு தர வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காட்டு வெளியினிடையே அம்மா நின்றன் காவல் உற வேண்டும் பாரு. என்ன பாருங்க, இவர் இருக்கிறது பரவச நிலை. இந்த பரவச நிலையில பக்தியை கொண்டு வந்து இணைக்கிறார். இதுதான் மகாகவியோட ஒரு சிறப்பு அப்படின்னு நான் சொல்லுவேன். அம்மா நின்றன் காவல் உற வேண்டும். காடு வெளி அப்படின்றது மனசை சொல்றார். என் மனசு சுத்தமா இருக்கணும். அக்னி குஞ்சென்று கண்டேன் அதை அங்கோர் காட்டிலே பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு. நம்ம மனசுல இருக்கிற தூசு மாசு அழுக்கு அரவா வெகுளி இன்னாச்சொல் பாரே திருவள்ளுவர். இது எல்லாமே விலகிடுத்துன்னா நம்ம மனசு நிச்சலனம் ஆயிடும். அப்படியே அதுல ஆன்மீகம் பக்தின்றது இறைன்றது வந்துடும். தெய்வம் நீ என்று உணர் அப்படின்னு சொன்னார் பாரதியார். ஏன்னா அவர் ஆதிசங்கரரோட அத்வைத்தத்தை பெருசா கொண்டாடினவர் இல்லையா. அப்படி இருக்கும்போது அந்த மகாகவி வந்து பரவசத்தில் பக்தியை கண்டவர். அவரோட மற்ற பக்தி பாடல்கள்லாம் எக்கச்சக்கமா இருக்கு, எவ்வளவோ சொல்லலாம். அடுத்தது நீங்க இன்றைக்கு வரைக்கும் அப்படின்னு கேட்டீங்க. இப்ப இன்றைக்கு வரைக்கும்னு கேட்டா பாரதியாரோட தெய்வீக பாடல்கள் தொடங்கி இன்றைக்கு வரைக்கும் அவருடைய கண்ணன் பாடல்கள்ல அவர் சொல்லாத பக்தியா சொல்லுங்க? அத இன்று வரைக்கும் நாம போற்றி கொண்டாடுறோம். சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே, இந்த பாட்டை கண்ணனை காதலியாக வச்சு பாடின பாட்டு. இங்கேயும் அவர் பக்தியிலே மற்ற நாயன்மார்களையும் ஆழ்வார்களையும் மிஞ்சுறார்னு சொல்லலாம். இப்போ நம்ம ஆண்டாளை எடுத்து நீங்க பார்த்தீங்கன்னா, ஆண்டாள் வந்து ஒரு பெண். அவ இறைவனை கணவனாக வரித்து சூடி கொடுத்த சுடற்கொடியாக மாறி அவள் திருமணம் செய்து கொள்றார். இது வந்து ஒரு பெண் ஆணை காதலித்து திருமணம் செய்து கொள்வது. அப்போ மாணிக்க வாசகர் என்ன பண்றார்? அவர் திருவெம்பாவை எழுதுறார். ஆண்டாள் திருப்பாவைனா மாணிக்க வாசகர் திருவெம்பாவை. திருவெம்பாவையில அவர் தன்னை வந்து பெண்ணாகவும் இறைவனை ஆணாகவும் கிட்டத்தட்ட அதே பக்தி பாவம் தான் வருது இந்த இடத்துல. திருவெம்பாவையில பாடி முடிச்சிடுறார் மாணிக்க வாசகர். ஆனால் மகாகவி என்ன பண்றார்? தன்னை ஆணாகவே நினைத்து கொண்டு கண்ணனை காதலியாக மாற்றி பாடிய பாடல்கள் தான் கண்ணம்மா பாடல்கள். அங்கேயும் தன்னுடைய பக்தியில் அவர் வந்து தனித்துவமா நிற்கிறார். ஆக இந்த மாதிரி அன்றைக்கிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் அந்த பாரதியோட அந்த பக்தியும் பரவசமும் நம்மை என்றென்றும் அவருக்குள் ஆழ்த்திடும். அது ஒரு ஆழ்கடல் மாதிரி நம்ம ஒரு பரவசத்துக்கு அது கொண்டு போயிடும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்டில் இருக்கிற பக்தி பாடல்கள்ல சிறந்த பாடல்கள், பாரதி அல்லாத பாடல்கள்னு கேட்டீங்கன்னா, ஹரஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி, சிவ ஓம் நம சிவாய, எஸ்பிபியோட இந்த பாட்டு பிடிக்காதவங்க இருக்க முடியுமா சொல்லுங்க?
கண்டிப்பா கண்டிப்பா மேம்.
அப்ப இன்றைக்கு வரைக்கும் அந்த பக்தி பரவசம்ன்றது அந்த இசை மூலமா நம்மளை பாரதி காலத்தில் இருந்து இன்றைக்கு வரைக்கும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கு.
அப்ப நீங்க வந்து பாரதியாருக்கும் இசைக்குமான தொடர்பு அப்படிங்கிற விஷயத்தை பத்தி சொன்னீங்க. இப்ப இசைக்கும் இறைவனுக்குமான தொடர்பு அப்படிங்கிறது எப்படிப்பட்டது?
ரொம்ப சொல்லலாம். ஏன்னா இறைவனே வந்து நாத சுரூபன் அப்படின்னு தான் நாம சொல்லுவோம் இல்லையா? என்ன நாதமயமான இறைவா, இந்த பாட்டு எல்லாருமே கேட்டிருப்பீங்க. இறைவனே வந்து நாத சுரூபன். ஏன்னா திருவிசைப்பா திருப்பல்லாண்டு 9வது திருமுறை, 12 திருமுறைகள் எல்லாருக்கும் தெரியும். அந்த 9வது திருமுறையே பார்த்தோம்னா திருவிசைப்பா திருப்பல்லாண்டு சேந்தன் அமுதனார் நமக்கு தெரியும். பொன்னியின் செல்வன்ல படிச்சிருப்போம் இல்லையா, சேந்தன் அமுதன் அவர்தான் நாயன்மார்கள்லையும் வராரு. அவர் இந்த தேவாரம் திருவாசகம் திருமுறைகள் எழுதின இந்த திருமுறைகள்ல 9ஆம் திருமுறை எழுதினது. அந்த திருவிசைப்பா திருப்பல்லாண்டே நம்ம பார்த்திருப்போம். ஒளி வளர் விளக்கே உவப்பிலா மணியே, அதுவே வந்து நமக்கு இசையாலேயே வந்து பண்ணமைச்சு இறைவனை நாம வந்து நெருங்கணும் அப்படின்னு நம்மளை எல்லாரும் வந்து கொண்டு போயிருக்காங்க. நமக்கு வந்து ரொம்ப பிடிச்ச பாடல் இருக்கும், என்ன தெரியுமா? இசையால் வசமாக இதயம் எது நம் இறைவனே இசை வடிவம் எனும் போது தமிழ் இசையால் வசமாக இதயம் எது. இதோட சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே இறைவா. இப்படி இசையும் இறைவனும் எப்பயுமே இரண்டும் ஒன்று அப்படின்னு தான் நம்ம தொன்று தொட்டு இன்றைக்கு வரைக்கும் நாம பார்த்துட்டு இருக்கோம். பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் அத்தா உனக்காளாகி நின்றல்லேன் எனலாமே. இது சுந்தரர். நான் எப்படி உன்னை பாடணும்னு இறைவன்கிட்ட கேட்டா நீ என்ன எப்படி கூப்பிட்ட, நீ என்ன பித்தா அப்படின்னு கூப்பிட்டியே, அதையே வச்சு தொடங்கி பாடுன்னு இறைவனே அடியெடுத்து கொடுத்த பாடல். இப்படி நம்ம எத்தனை எத்தனை வந்த இசையாவே வந்து நாம இறைவனை பார்த்துக்கிட்டே வரோம். அருணகிரிநாதரோட முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கிரி சத்தி சரவண முத்துக்குரு வித்து குருபர என போதும் இந்த பாட்டு பிடிக்காதவங்க இருக்க முடியுமா சொல்லுங்க? ஆக அடியார்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இறைவனை இசையாவே பார்த்திருக்காங்க, இசையை இறைவனாவே பார்த்திருக்காங்க.
இப்போ வந்து பாட்டு கேட்கறதுல வந்து எல்லாருக்குமே ஒவ்வொரு விஷயம் இருக்கும். அப்போ அந்த பாட்டு கேட்கறதுல இருக்க அந்த பரவசம் அப்படிங்கிறது என்ன மேம்?
பரவசம் அப்படின்றது எக்ஸ்டசின்ற வார்த்தை நான் ஏற்கனவே சொன்னேன். இந்த பரவசம்ன்றது நம்மளுக்கு எப்படி கிடைக்கிறது? நம்மளோட ஐம்புலன்களால இந்த பரவசம்ன்றது கிடைக்கிறது. இப்ப ஐம்புலன்கள்ல நம்ம கண்ணால பாக்குறோம். இப்ப நீங்க இருக்கீங்க, இந்த சாரி, ஆஹா இந்த காம்பினேஷன் நல்லா இருக்கே, இந்த கிரீன் கலருக்கு பிங்க் கலர் நல்லா இருக்கே அப்படின்னு என் மனசுல ஒண்ணு தோன்றது பாருங்க, அது ஒரு ஆனந்தம், அது ஒரு பரவசத்தோட ஒரு படி. இது கண்ணால் பார்க்கறது. கையால உணர்றது, நம்ம ஒண்ணு தொடுறோம், சாஃப்டா நம்மளுக்கு ஒண்ணு கிடைக்கிறதுனா அந்த டச் நம்மளுக்கு வந்து பிடிச்சிருக்கு, இது ஒரு வழி. அடுத்தது நம்ம மூக்கால நல்ல வாசனை உள்ள மலரை நுகர்றோம், அது ஒரு பரவசம். இப்படி நம்ம டச் சொல்லிட்டேன் ஏற்கனவே. அப்போ கண் காது மட்டும்தான் இப்ப பாக்கி இருக்கு. காதால் கேட்பது ஒலி. இந்த ஒலியை நமது காது கேட்டு அதை உள்ளுக்குள்ளே நம்மளுடைய நாடி நரம்புகள் எல்லாவற்றுக்குள்ளும் அது செய்யும் பொழுது it stimulates அந்த நாடி நரம்புகள் உள்ள இரத்த நாளங்களை அந்த இசை, அந்த ஒலி தூண்டுகிறது. இதுலதான் நம்ம பரவசம்ன்றது இந்த ஒலியில அடையணும். அந்த ஒலி வந்து இசை வடிவமா இருக்கும் பொழுது இன்னும் பரவசம் நமக்கு அதிகமாயிடுறது. எப்படியே நம்ம வந்து தன்னை மறந்த ஒரு நிலைக்கு இசையை கேட்கும் போது போறோம். எங்கேயாவது நமக்கு பிடிச்ச பாட்டு ரோட்ல கேட்டுக்கிட்டே நம்ம போனா சில சமயம் அங்கேயே நின்னுடுவோம் இல்லையா? இதுதான் அந்த ஒலி நமக்குள்ள செய்யறது, ரீஜுனவேட் அப்படியே பண்றது அந்த ஒலி வந்து நம்மளை. ஏன் பாட்டு பாடினா பசு கூட பால் கறக்கும்னு சொல்லிட்டு நம்ம பாட்டு பாடலையா? செண்பகமே செண்பகமே இந்த பாட்டுல அழகா பாட்டு பாடிண்டே நம்ம ராமராஜன் வந்து பால் கறக்கிற மாதிரி நமக்கு சினிமாவே வந்து இதை கொண்டு வந்திருக்கு. இசைன்றது இயக்கத்தை, நம்மளுடைய இயக்கத்தை தூண்டுவது, நம்மளுடைய ஒரு ஒரு அணுவையும் தூண்டுவது. இதுதான் நம்ம இந்த ஐம்புலன்கள்ல இந்த செவிக்கு இருக்கிற பெருமையே வந்து இதுதான். இப்படி நம்ம கேட்கிற அத்தனை பாட்டுக்களுமே பரவசமா இருக்கும். அது இசையான உள்ள பாட்டா இருந்தாலும் சரி, நம்ம சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடை உடுத்தி சிவகங்கை குளத்தருகே ஸ்ரீ துர்கை சிரித்திருப்பாள். இதை கேட்டால் அப்படியே மெலோடியா உள்ள இருக்கும். ஆனால் இதே சமயத்தில் ஒரு ஆட்டமான ஒரு பாட்டம் நம்ம கேட்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நம்ம உணர்வு எப்படி தூண்டப்படும்? நம்முடைய உடல்களில் உள்ள அந்த நாடி நரம்புகள் வேற மாதிரியாக தூண்டப்படுறது. அப்போ இசைன்றது, அந்த பாடல் அப்படின்றது இசையுடன் சேர்ந்த அந்த வரிகள் நம்மை என்றைக்குமே நமக்கு வந்து பரவசத்தை தான் மூட்டும்.
கண்டிப்பா கண்டிப்பா மேம். மேம், இப்ப இருக்க காலத்துல வந்து அந்த பக்தி பாடல்களுக்கு வந்து எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்கு மேம்?
பக்தி பாடல்களுக்கு வரவேற்புன்றது எல்லா காலத்துலேயும் இருக்கு. நீங்க எஸ்பெஷலி இந்த காலம் அப்படின்னு கேட்குறீங்க. எல்லா காலத்துலேயும் உள்ள பக்தி பாடல்கள் மாதிரி இப்போ வந்து என்ன அப்படின்னு கேட்டா, வார்த்தைகளுக்கு கொடுக்கிற அந்த ப்ரையாரிட்டி அப்படின்றது குறைஞ்சு போய் இசைக்கு ப்ரையாரிட்டி அதிகமாயிடுது. அப்படி இருக்கும் பொழுது இந்த வார்த்தைகளின் அந்த தன்மை நமக்கு வந்து கொஞ்சமாக கேட்குது. இப்போ அந்த காலத்தில் உள்ள நம்ம MKT Thyagaraja பாகவதர்லாம் பாடுற பாட்டெல்லாம் நம்மெல்லாம் கேட்டிருப்போம். காயாத கானகத்தே, இதுலெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து இசையே அவ்வளவா வராது. ஆனால் இன்னைக்கு இருக்கிற நம்ம பக்தி பாடல்கள் எல்லாம் எடுத்துட்டோம்னா இசை அதிகமாக இருக்கு. அதாவது மியூசிக் நான் சொல்றது, வாத்தியங்களோட ஒலி வந்து அதிகமாயிடுது. இதனால கமர்ஷியலா மாறிட்டதுனால கொஞ்சம் இந்த பக்தி பாடல்களுக்கு இருக்கிற அந்த இது கொஞ்சம் குறைஞ்சிடுத்து அப்படிதான் நம்ம சொல்ல வரணும். ஆனா இன்றைக்கும் சரி அன்றைக்கும் சரி நமக்கு வீரமணி ஐயப்பன் சாங்ஸு, வீரமணி அம்மன் சாங்ஸு இதெல்லாம் நம்ம கேட்டிருப்போம் இல்லையா? பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. இதை கேட்கும்போது இதுல வந்து இசை வந்து ஜாரிங்கா இருக்காது, பின்னாடி இருக்கிற இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வந்து ஜாரிங்கா இருக்காது. அப்போ இன்னைக்கு இருக்கிற பாட்டு நாம எடுத்துட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த மியூசிக் வந்து அந்த வார்த்தைகளை அமுக்கிற மாதிரி இருக்கு. இதனால கொஞ்சம் அதுக்கு மார்க்கெட் குறைஞ்சிடுத்து அப்படிதான் நம்ம வந்து சொல்ல வேண்டி வருது. அதனாலதான் ரீச் கம்மியா இருக்கு.
கண்டிப்பா மேம். மேம், நீங்க ரொம்ப ரசிச்சு கேட்ட பக்தி பாடல் அப்படின்னா அது என்னது? கருத்துக்காக என்ன மாதிரியான பாட்டு கேட்பீங்க? இசைக்காக என்ன மாதிரியான பாட்டு கேட்பீங்க?
கண்ணதாசனோட பாடல் வந்து எனக்கு ரொம்ப பக்தி பாடல் ரொம்ப பிடிக்கும். கிருஷ்ணகானம்னு ஒரு ஆல்பமே போட்டிருப்பார். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
இந்த பாட்டு தான் எனக்கு வந்து இசை தெய்வீக பாடல்கள் அப்படின்னு கேட்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப அப்படியே ஆழ்ந்து போயிடுவேன். இந்த பாட்டு கேட்கும் போதெல்லாம் எனக்குள்ள ஒரு சாந்தம் வரா மாதிரி உணருவேன் நான் வந்து இந்த பாட்டு. இதுல ஒரு இந்த பாட்டோட ஒரு அபூர்வத்தன்மையை நான் சொல்லணும். என்னன்னு கேட்டா, வைணவ சம்பிரதாயத்துல பெருமாளை வந்து 3 கோலத்திலே பார்ப்பாங்க. கிடந்த கோலம், நின்ற கோலம், அமர்ந்த கோலம். இந்த மாதிரி வெங்கடாம்பேட்டை அப்படின்னு ஒரு கோவில் இருக்கு ஒரு ஊர்ல. வேணுகோபால சுவாமி கோயில்ல பாத்தீங்கன்னா 3 கோலங்கள்லையும் பெருமாள் இருக்கார். அப்போ இந்த 3 கோலம் தாண்டி இந்த பாட்டுல கண்ணதாசன் அவர்கள் வேற ஒரு கோலம் வச்சிருப்பார், 4வது கோலம். என்ன அப்படின்னு கேட்டா, இதுல ஒரு வரி வரும் இந்த பாட்டுல. குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன். குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன்னு ஒரு தவழ்கிற கோலம் ஒண்ணு பெருமாளுக்கு வச்சிருவர் வந்து கண்ணதாசன். ஏன்னா நம்ம ஒரு குழந்தைய நம்ம பார்த்தோம்னா எந்த கோலத்துல பார்ப்போம்? என்ன தவழ்ற கோலத்துல தான் பார்ப்போம் இல்லையா? அப்போ இந்த ஒரு 4வது ஒரு கோலத்தை பெருமாளுக்கு வைத்து கொடுத்த ஒரு சிறப்பான பாடல் அப்படின்னு எனக்கு வந்து புல்லரிக்கும் இந்த பாட்டை கேட்கும் போதெல்லாம். இதுல இன்னொரு ஒரு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தா, பெரியாழ்வார் வந்து இறைவனை சின்ன குழந்தையா நினைச்சு பல்லாண்டு பாடியிருப்பார். பெரியாழ்வார் யாருன்னு கேட்டா ஆண்டாளுக்கு தந்தையாக விளங்கக்கூடியவர். அவர் வந்து கண்ணனுக்கு என்ன வேணும்? மாமனார் ஆகணும். அப்போ மாமனார் மருமகனை வாழ்த்தி பாடுறது தப்பு கிடையாது. வாழ்த்தி பாடுவர். அந்த இடத்திலே பெற்றோர் பாவமும் வச்சிண்டு வாழ்த்தி பாடுவர். அந்த பாட்டும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா நின் சேவடி செவ்விதிருக்காப்பு. இறைவனுக்கே பல்லாண்டு பாடுறதா இருந்தால் அப்ப என்ன ஒரு பாவம் அந்த மனசுல இருக்கணும் இல்லையா?
கண்டிப்பா.
இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது.
Super Saravana store super ஆடி தள்ளுபடி. சென்னை மற்றும் மதுரை மாட்டுத்தாவணி.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் ibc bakthi பரவசம் 2024 பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் 23 வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.